அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரு சிறிய கேள்வியும் அதற்குண்டான பதிலுமாக விளக்கமாக இந்த வார ஜும்ஆவை நாம் பயன்படுத்த இருக்கின்றோம். இந்த வாரத்தில் ஒரு வீட்டிற்காக என்னை விருந்துக்கு அழைச்சிருந்தாங்க. அந்த வீட்டில் அவங்க குடும்பத்தில் மரணித்து விட்ட முன்னோர்களுக்காக துவா செய்ய சொல்லி அழைத்திருந்தார்கள். நாமும் சென்று விட்டோம். சென்று அவர்களுக்காக துவா செய்துவிட்டு விருந்து சாப்பிட்டு விட்டு வந்துட்டோம். இந்த நிகழ்வை ஒரு நண்பர் ஒருவர் பார்த்தார். பார்த்துவிட்டு ஒரு இயல்பாக ஒரு கேள்வியை கேட்கிறார். அந்த கேள்விதான் இன்னைக்கு, ஹசரத், மரணித்தவர்களுக்காக, நம்மை விட்டு காலம் சென்று விட்டவர்களுக்காக நாம் யாசின் ஓதுவது, ஃபாத்திஹா ஓதுவது, ஏதேனும் நன்மைகளை எடுத்துச் செல்வது என்பது மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதா என்று கேட்டேன். இருக்கிறது என்று நான் பதில் சொன்னேன். அவர் உடனடியாக ஒரு நல்ல ஒரு ஹதீஸையும் அவர் சொன்னார். அன் அபி ஹுரைரத்த ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அவர் சொன்னது வந்து தமிழ்ல சொன்னார், நான் அரபிக்கிலே நான் அந்த ஹதீஸை நான் சொல்லிடுறேன். அன் அபி ஹுரைரத்த ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா மாத்தல் இன்சானு இன் கத்தஅ அன்ஹு அமலுஹு இல்லா மின் சலாசா இல்லா மின் சதக்கத்தின் ஜாரியா அவ் இல்மின் யுன்தஃபஉ பிஹ் அவ் வலதின் சாலிஹின் யத்ஊ லஹ் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அவர் இந்த ஹதீஸை தான் சொல்றாரு. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனிடத்திலிருந்து அனைத்து அமல்களும் அனைத்து செயல்களும் அவனிடத்திலிருந்து துண்டிக்கப்பட்டு விடுகின்றது, மூன்று செயல்களை தவிர என்று சொல்லிவிட்டு, தொடர்படியான நன்மை தரக்கூடிய காரியம் அல்லது அவன் பிரயோஜனமளிக்கக்கூடிய கல்வி அல்லது அவனுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய அவனுடைய பிள்ளைகள், இந்த மூன்றும் தான் ஒரு மனிதன் இறந்த பிறகும் கூட அவனுக்கான துஆக்களை நல்ல அமல்களை எடுத்து வைக்கக்கூடியவை என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸை காரணம் காட்டி துஆ செய்யக்கூடிய பிள்ளைகள் அவன் தொடர்படியாக செய்து வைத்திருக்கக்கூடிய சதக்கத்துல் ஜாரியா என்று சொல்லக்கூடிய தொடர்படியான நன்மைகள், அடுத்ததாக பிரயோஜனம் அளிக்கக்கூடிய கல்வி, இந்த மூன்று தானே ஒரு மனிதனுக்கு வந்து மரணித்த பிறகும் பிரயோஜனம் தரும், மற்றது எதுவும் பிரயோஜனம் தராதே என்கின்ற ஒரு கேள்வியை அவர் முன்வைத்தார். உள்ளபடியே ஒரு நல்லது ஒரு கேள்விதான். அப்படி என்று பார்த்தால் ஒரு மனிதருக்கு நாம் செய்யக்கூடிய, நாம் எத்தி வைக்கக்கூடிய எல்லா நல்லறங்களும் பாழ்தானே, அது எந்த விதத்திலும் நன்மையாக ஆகாதே என்பதையும் அவர் ஒரு கேள்வியாக முன்வைத்தார். அதற்குண்டான ஒரு பதிலை நாம் இப்பொழுது பார்த்து விடுவோம். முதலாவதாக இந்த ஹதீஸில் உண்டான ஒரு செய்தியை நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அரபி வாசகத்தை அப்படியே நேரடியாக வாசிக்கிறேன். இதா மாத்தல் இன்சானு இன் கத்த அன்ஹு அமலுஹு. ஒரு மனிதன் மரணித்து விட்டால், இதா மாத்தல் இன்சானு, ஒரு மனிதன் மரணித்து விட்டால், இன் கத்த அன்ஹு அமலுஹு, அவனிடத்திலிருந்து அவன் செய்யக்கூடியங்கள் யாவும் தடைபெற்று விடும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நல்ல விளங்கிக்கணும். நான் உயிரோடு இருக்கின்ற பொழுது என்னென்ன நற்காரியங்கள் எல்லாம் செய்கின்றனோ அதுவெல்லாம் எனக்கு நன்மை. நான் உயிரோடு இருக்கின்ற பொழுது என்னென்ன தீமைகளை எல்லாம் செய்கின்றேனோ அது எனக்கு தீமை. நான் மரணித்து விட்டால் எனக்கு நானே நன்மைகளை சேகரித்து கொள்ள முடியாது. இதுதான் இன் கத்தஅ அன்ஹு அமலுஹு, அவனிடத்திலிருந்து அவனுடைய அமல்கள் யாவும் துண்டித்து விடும் என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவ்வளவுதான். ஆக எனக்கு நானே செய்வதுதான் தடையே ஒழிய, எனக்கு உங்களில் யாரேனும் ஒருவர் நன்மைகளை எடுத்து வைத்தால் அது தாராளமாக கூடும் என்பதை அந்த மனிதருக்கு எடுத்து சொன்னேன். அதற்கு முன்பதாக இது போன்று நன்மைகளை எடுத்து வைப்பது குறித்து இப்னு குதாமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தம்முடைய அந்த முக்னி என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவு செய்கிறார்கள். இப்னு தைமியா அவர்களும் பதிவு செய்கிறார்கள். மரணித்துவிட்ட ஒரு மனிதனுக்கு நல்லறங்களில் நீங்கள் எதை செய்தாலும் இந்த நன்மை, இதனுடைய நன்மை அவருக்கு போய் சேர வேண்டும் என்று எந்த நலவுகளை நீங்கள் எத்தி வைத்தாலும் அது அவர்களுக்கு போய் சேர்ந்து விடும். அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு வ தஆலா அவர்களுக்கு அதை சேர்ப்பித்து விடுகிறான் என்கின்ற ஒரு பொது விதியை நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு வ தஆலா தனது திருமறை அல் ஹஷ்ர் என்று சொல்லக்கூடிய ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் பத்தாவது வசனத்தில் இவ்வாறு சுட்டி காட்டுகின்றார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ரப்ப நக்ஃபிர் லனா வல் இஹ்வானி நல்லதீன சபகூனா பில் ஈமான் வலா தஜஅல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம். ஸதக்கல்லாஹுல் அலியுல் அலீம்.
எங்கள் இறைவா எங்களுடைய பாவங்களை நீ மன்னித்து விடு என்பதாக நாம் அந்த இறை விசுவாசம் கொண்டவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த வசனத்தில் சுட்டி காட்டுகிறார். எங்களுடைய பாவங்களை நீ மன்னித்து விடு என்று யார் யாரெல்லாம் உயிரோடு இருக்கின்றோமோ அவர்களுக்காக துஆ செய்கின்றோமோ அந்த துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அல்லாஹு தஆலா அங்கீகரித்துக் கொள்கிறான். அடுத்து அவனே சொல்லித் தருகிறான் பாருங்கள். வலி இஹ்வானி நல்லதீன சபக்கூனா பில் ஈமான், எங்களை விட்டும் ஈமானில் முந்தியவர்கள் யாரெல்லாம் இதுவரைக்கும் இருந்தார்களோ அவர்களுடைய பாவங்களையும் நீ மன்னித்து விடு என்பதாக நாம் அவர்களுக்காக துஆ செய்கிறார்கள் இறை விசுவாசிகள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனத்தில் எடுத்து வைக்கிறான். எனக்கு முன்பதாக ஈமானில் யார் யாரெல்லாம் முந்தி இருக்கிறார்கள் என்றால் உயிரோடு இருப்பவர்களில் அனுபவத்திலும் அறிவிலும் வயதிலும் யாரெல்லாம் மூத்தோர்கள் இருக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களையும் மன்னிப்பதற்கு நாம் கேட்கிறோம். அதுபோல மரணித்து விட்டவர்களுடைய எல்லாருடைய பாவங்களையும் மன்னிப்பதற்காக நாம் துஆ செய்கின்றோம். மரணித்து விட்டவர்கள் என்று சொன்னால், ஈமானில் மரணித்து விட்டவர்கள் என்று சொன்னால், எப்பொழுது முதல் மனிதன் இந்த உலகத்தில் பிறந்து விட்டானோ அன்றிலிருந்து எந்த மனிதன் முதல் மனிதன் இறந்து விட்டானோ ஈமானோடு, அவன் முதற்கொண்டு இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலம் வரைக்கும் யாரெல்லாம் நம்முடைய ஈமானோடு முந்தி சென்று விட்டார்களோ அவர்களுடைய அனைவருடைய பாவங்களையும் நீ மன்னித்து விடு என்பதாக இறை விசுவாசிகள் பிரார்த்தனை செய்வார்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த வசனத்தில் சுட்டி காட்டுகிறான். அடுத்து அவன் மேலும் சொல்லுகிறான் பாருங்கள், அந்த இறை விசுவாசம் கொண்டவர்கள் எங்களை விட்டு காலம் சென்று விட்டார்களே, இறை விசுவாசம் கொண்டவர்கள் அவர்களை பற்றி உண்டான தவறான குரோதங்களை எங்களுடைய உள்ளத்தில் நீ ஆக்கிவிடாதே, அவர்கள் குறித்து தவறான சிந்தனைகளை எங்களுடைய உள்ளத்தில் நீ போட்டு விடாதே, ஏனெனில் சத்தியமாக நீ பெரும் கிருபையாளனாகவும் மன்னிக்க கூடியவனாகவும் இருக்கிறாய் என்பதாக இறை விசுவாசம் கொண்டவர்கள் துஆ செய்கிறார்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனத்தில் ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் அல் ஹஷ்ரில் பத்தாவது வசனத்தில் சுட்டி காட்டுகிறார். இந்த ஆயத்தினுடைய அடிப்படையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். யாரை பார்த்து துஆ செய்யுங்கள் என்று சொன்னாலும், யாருக்காக நாம் துஆ செய்தாலும் அந்த துஆவை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அங்கீகரித்துக் கொள்கிறான். அதற்குண்டான நன்மைகளை, அதற்குண்டான எல்லா விதமான பலா பலன்களையும் யார் மரணித்து விட்டார்களோ, யார் உயிரோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சேர்ப்பித்து விடுகிறான். ஆகவே மரணித்து விட்ட யாவருக்காகவும் துஆ செய்வது, அவர்களுக்காக நன்மைகளை எட்டி வைப்பது அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கையினுடைய அடிப்படையில் முழுக்க முழுக்க கூடும் என்பதை இதிலிருந்து நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும்.
மற்றும் ஒரு ஹதீஸை நாம் இங்கு பார்த்துக் கொள்வோம். அன் மஅக்கபுலன் யசார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இக்ரஉ யாசின் அலா மௌதாக்கும் ரவாஹு அஹ்மது அபூ தாவூத். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உங்களில் மரணித்தவர்களுக்காக சூரத்து யாசீனை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக மஅக்கல் இப்னு யசார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அஹ்மது ஷரீஃபில் பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாகும், அபூ தாவூதில் மூவாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்படுகின்றது. அப்படி என்றால் நம்மை விட்டும் மரணித்தவர்களுக்காக சூரத்து யாசீனை ஓதி எத்தி வைப்பது முழுக்க முழுக்க அவர்களுக்கு நன்மைகளை எத்தி வைப்பது செல்லுபடி ஆகும் என்பதும் இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு தெரிய வருகின்றது. இதற்கெல்லாம் இன்னும் மூலமாக ஒன்றை சொன்னால் போதும். புகாரி ஷரீஃபிலும் முஸ்லிம் ஷரீஃபிலும் பதிவு செய்யப்படுகின்றது. அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், நாம் எல்லோரும் கேள்விப்பட்ட ஒரு ஹதீஸ் தான். இரண்டு நபர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இவர்கள் இருவரும் வேதனை செய்யப்படுவது பெரிய காரியங்களுக்காக அல்ல. ஒருவர் கோள் சொல்லி புறம் பேசிக் கொண்டு திரிந்து கொண்டிருந்தார், ஒருவர் சிறுநீர் கழிக்கின்ற பொழுது சுத்தம் செய்யாமல் இருந்தால் அதனால் அவருக்கு வேதனை செய்யப்படுகிறது என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அவர்கள் செய்யக்கூடிய காரியம்தான் மிக முக்கியமானது. ஒரு கா ஒரு ஈரமான ஒரு மரத்தினுடைய ஒரு கிளையை எடுத்து ஒடித்து அதை அந்த கபரஸ்தானில் நட்டு வைத்துவிட்டு இந்த ஈரப்பதம் இருக்கின்ற வரைக்கும் இவர்களுக்கு அதாபு வேதனை குறைக்கப்படும் என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பகுதியை ஈரமாக்குவதை, அதாவது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு மண்ணை உயிர்ப்போடு வைத்திருக்கின்ற பொழுதே மண்ணுக்குள்ளாக இருக்கக்கூடியவருக்கு வேதனை குறைக்கப்படுகிறது என்று சொன்னால், அல் குர்ஆனுடைய வசனங்களையும் பொதுமக்களுக்கு பயன் தரக்கூடிய ஏதேனும் ஒரு நல்லறங்களை செய்துவிட்டு அவர்களுக்காக துஆ செய்கின்ற பொழுது, அவர்களுடைய பாவ மன்னிப்பு கேட்கின்ற பொழுது முழுக்க முழுக்க அது ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது என்பதையும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸினுடைய கருத்து இது. திர்மிதி ஷரீஃபினுடைய விரிவுரையான துஹுஃபத்துல் அஹ்வதி என்கின்ற நூலிலும் உம்தத்துல் காரியிலும் ஷரஹு ஸுஆத் என்கின்ற நூலிலும் பதிவு செய்யப்படுகின்றது. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், எவர் ஒருவர் மண்ணறைக்கு செல்கின்றாரோ, கபரஸ்தானுக்கு, பொதுவாக நாம் எங்கெந்தெந்த பகுதிகளெல்லாம் இருக்கின்றதோ அந்தந்த பகுதி, அதனால்தான் பெரும்பாலான மஹல்லாக்கள் இருக்கக்கூடிய ஊர்களில் ஒரு மஹல்லாவாக வாழ்கின்ற பொழுது அங்கு கபரஸ்தான் இருக்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட நாளிலோ ஒரு குறிப்பிட்ட நேரத்திலோ கபரஸ்தானை பார்த்து அந்த அங்கில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறவர்களுக்காக துஆ செய்கிறார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மண்ணறைக்கு சென்று குல்ஹுவல்லாஹு அஹது என்று தொடங்கக்கூடிய சூரத்துல் இஹ்லாஸை பதினோரு முறை ஒருவர் ஓதி அங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறவர்களுக்காக துஆ செய்தால் அவர்களுக்கும் அந்த நன்மை எத்தி வைக்கப்படும். அங்கு எவ்வளவு மக்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களோ அந்த எண்ணிக்கை அளவிற்குண்டான நன்மை ஓதுபவருக்கும் கிடைக்கும் என்கிறார்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும். அடுத்ததாக மற்றொரு ஹதீஸையும் நாம் இங்கு பார்க்க வேண்டும். இது நம்மிடத்தில் வழக்கம் ஒளிந்துவிட்ட ஒரு செயல். அதை நாம் கூடுமான அளவிற்கு குடும்பத்தில் உள்ளவர்களாவது புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி சுட்டிக்காட்டுகின்றேன். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் ஃபத்துஹுல் முல்ஹிம், தைலமி, இப்னு நஜ்ஜார் போன்ற பல்வேறு நூல்களில் பதிவு செய்யப்படுகின்றது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எவர் ஒருவர் மரணித்து விட்ட தன்னுடைய பெற்றோருக்காக, பெற்றோரில் இருவரோ அல்லது ஒருவரோ யார் மரணித்திருந்தாலும் சரி, அவர்களை சென்று மண்ணறையில் சென்று ஜியாரத் செய்ய வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் அவர் ஜியாரத் செய்கிறார். அவ்வாறு அவர் ஜியாரத் செய்வதோடு மட்டுமல்லாமல் மரணித்துவிட்ட தன்னுடைய பெற்றோருக்காக சூரத்து யாசீனை அவர் ஓதி அந்த நன்மையை அவருக்கு எத்தி வைத்தார் என்று சொன்னால், யாசீனுடைய அந்த சூறாவினுடைய ஒவ்வொரு எழுத்தினுடைய நன்மைகளும் அவர்களுக்கு அந்த அளவிற்கு, எண்ணிக்கை அளவிற்கு மௌத்தாக்களுடைய மரணித்தவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸும் இப்னு முல்ஹிமில் ஃபத்துஹுல் முல்ஹிம் என்கின்ற நூலில் பதிவு செய்யப்படுகின்றன. என்றால், ஒரு காலம் இருந்தது, ஒவ்வொரு வாரத்திலும் விடிந்தால் வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமையுடைய மகரிப்புக்கு பிறகு அந்த விடிந்தால் அந்த வெள்ளிக்கிழமையுடைய நேரத்திலோ அல்லது வெள்ளிக்கிழமையுடைய ஃபஜ்ருக்கு பின்னாலோ, அல்ஹம்துலில்லாஹ் இறைவனுடைய அருளால் நம்முடைய பள்ளிவாசலில் வெள்ளிக்கிழமை ஃபஜ்ருக்கு பிறகு நம்முடைய மஹல்லாவில் நமக்காக யாரெல்லாம் இந்த பள்ளிவாசலுக்காக யாரெல்லாம் பாடுபட்டார்களோ, மஹல்லாவில் யாரெல்லாம் இறை விசுவாசம் கொண்டு இறை விசுவாசத்தோடு மரணித்திருக்கிறார்களோ அவர்களுக்காகவெல்லாம் ஒரு யாசின் ஓதி அந்த மௌத்தாக்கள் அனைவருக்குமாக துஆ செய்யப்படுகின்றது என்கிறதையும் என்கின்ற செய்தியும் உங்களுக்கு சுட்டி காட்டுகின்றேன். இதை நாம் நம்மால் இயன்ற அளவிற்கு நாம ஓதிக்கொள்ள வேண்டும். அது ரொம்ப மஸ்ட், அது ரொம்ப பெஸ்ட்டும் கூட. உங்களுக்கு என்ன சூறா தெரியுதோ அந்த சூறாவை ஓதி நம்மிடத்திலிருந்து நம்முடைய குடும்பத்திலிருந்து யாரெல்லாம் மரணித்து விட்டார்களோ அவர்களுக்காக நாம் துஆ செய்ய வேண்டும் என்பதை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நமக்கு அறிவித்து காட்டுகிறார்கள். அடுத்ததாக மற்றும் ஒரு செய்தியையும் பார்க்க வேண்டும். எனக்கு இப்பதான் இந்த செய்தியை நான் கிடைக்குது. நான் நம்ம வந்து துஆ செய்கின்ற பொழுது யாருக்காவது ஒரு மரணித்தவர்களுக்காக துஆ செய்கின்ற முதல்ல கேட்கக்கூடிய செய்தி, யாருக்கு துஆ செய்றீங்க சொல்கின்ற பொழுது ஒருத்தருடைய பேர், உதாரணத்துக்கு என் பேருனாக்கா அப்துல் அஜீஸ் காண்டி நான் துஆ செய்கிறேன் என்று சொல்லுவார்கள். அடுத்து நான் கேட்கக்கூடிய உடனே ஒரு கேள்வி, அவங்களுடைய அம்மா பேர் என்ன என்று நாம் கேட்போம். அதற்குண்டான ஒரு விஷயத்தை பாருங்கள். அந்த அதற்குண்டான ஆதாரம் தப்ரானியில் பதிவு செய்யப்படுகின்றது. அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதர் மரணித்து விட்டால், இறந்து விட்டால் அன்னாருடைய தாயாரின் பெயரை கூறி, என்னுடைய தாயார் பெயர் நூர்ஜஹான், நூர்ஜஹானினுடைய மகனே என்று கூறி நாம் அழைக்க வேண்டும். அவர் உடனடியாக அவருக்கு ரூஹு கொடுக்கப்படும். மீண்டும் அழைக்க வேண்டும், இன்னாருடைய மகனே என்று சொல்கின்ற பொழுது அவர் எழுந்து அமருவார். மீண்டும் அவரை பெயர் கூறி, தாயாருடைய பெயரை கூறி அழைக்க வேண்டும். உடனடியாக அவர் சொல்லுவார், நான் மண்ணறையில் இருக்கிறேன், எனக்கு ஏதேனும் வழிகாட்டி விட்டு செல்லுங்கள் என்று சொல்கின்ற பொழுது அவர் சொல்லுவார். நாம் சொல்வது அவருக்கு கேட்கும், அவர் சொல்வது நமக்கு கேட்காது. என்றாலும் கூட நாம் அவருடைய பெயரை அழைத்து விட்டு உடனடியாக இந்த விஷயங்களை எல்லாம் சொல்ல வேண்டுமா? இந்த உலகத்தில் நீ வாழுகின்ற பொழுது கலிமாவோடு வாழ்ந்திருக்கிறாய், கலிமாவை மொழிந்த ஒரு முஸ்லிமாக நீ வாழ்ந்திருக்கிறாய், அல்லாஹ்வை உன்னுடைய ரப்பாக நீ ஏற்றிருக்கிறாய், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீ நபியாக ஏற்றிருக்கிறாய், தீனுல் இஸ்லாத்தை உன்னுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றிருக்கிறாய், அல் குர்ஆனை உன்னுடைய வழிகாட்டியாக நீ ஏற்றிருக்கிறாய் என்று கூறி அந்த மனிதருடைய பெயரையும் அந்த மனிதருடைய தாயாருடைய பெயரையும் குறிப்பிடுகின்ற பொழுது அவருக்கு ஞாபகம் ஏற்பட்டு முன்கர் நக்கீருக்கு பதில் சொல்வதற்குண்டான ஒரு வாய்ப்பாக இது அமைந்துவிடும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அருகில் இருந்த சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எனக்கு இங்கு மரணித்தவருடைய பெயர் தான் தெரிகிறது, அவருடைய தாயாரின் பெயர் எனக்கு தெரியவில்லை, நான் என்ன செய்வது என்று கேட்கின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படி என்றால் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனே என்று நம்முடைய முதல் தாயாகிய ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு இணைத்து அந்த மனிதனுடைய பெயரையும் நாம் குறிப்பிட்டு இந்த விஷயங்களை சொல்கின்ற பொழுது அவருக்கு அந்த மண்ணறையில் அவருக்கு பதில் சொல்வதற்கு, முன்கர் நக்கீருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு ஒரு தோதுவாக அமைந்துவிடும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த இந்த தகவல் தப்ரானியில் பதிவு செய்யப்படுகின்றது. அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். என்றால் ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்காக நன்மைகளை நாம் துஆக்களை செய்கின்ற பொழுது மரணித்தவருடைய பெயரோடு இணைத்து அவருடைய தாயாருடைய பெயரையும் நாம் இணைத்து கொள்ள வேண்டும் என்பதை இதிலிருந்தும் தெரிய வருகின்றது. ஆகவே மரணித்து விட்டவர்களுக்காக எந்த நன்மைகளை எத்தி வைத்தாலும் அது தாராளமாக செல்லும். ஏதேனும் ஒரு சிறிய சதக்க, ஏதாவது பொருள் கொடுக்கிறோம், ஒரு உணவு கொடுக்கிறோம், ஒரு சிறிய தொகை யாருக்காவது நாம் உதவி செய்கிற செய்கின்ற பொழுது நம்முடைய தகப்பன் மரணித்து விட்ட யாருடைய பெயராவது அந்த நேரத்தில் யாருடைய பெயர் வருகிறதோ அவர்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று சொல்லி கொடுக்க வேண்டும். அல்லது நாம ஏதேனும் குர்ஆனை ஓதுவதோ, அல்லது நமக்கு தெரிந்த சூறாக்களை ஓதுவதோ, அல்லது வேறு ஏதேனும் நன்மையான காரியங்களை சதக்கத்துன் ஜாரியா என்று சொல்லக்கூடிய தொடர்படியான நன்மைகளை செய்கின்ற பொழுதோ நம்மை விட்டு மரணித்து விட்ட நமக்கு அன்புக்குரியவர்களுடைய பெயர்கள் அத்தனை பேரை சேர்த்தாலும் பாதகமில்லை.
அவ்வளவு பேரை கொடுத்து நீங்கள் இவர்கள் யாவருக்காகவும் நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று சொல்கின்ற பொழுது, நாம துஆ செய்கின்ற பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அத்துணை நன்மைகளையும் அவர்களுக்கும் எத்தி வைத்து விடுதான் விடுகிறான், நமக்கும் எத்தி வைத்து விடுகின்றான். ஆகவே இங்கு மழுங்கடிக்கப்பட்ட மறக்கடிக்கப்பட்ட முன்னோர்களுக்கு நன்மைகளை எத்தி வைக்கக்கூடிய இந்த விஷயங்களை நாம் தொடர்ந்து கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா முன்னோர்களுக்காகவும் பெற்றோருக்காகவும் நன்மைகளை எத்தி வைக்கக்கூடிய வாரிசுகளாக நம்மை ஆக்கி வைப்பானாக. நம்முடைய மரணத்திற்கு பிறகு நமக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய நண்பர்களையும் பிள்ளைகளையும் உறவுகளையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உண்டாக்கி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.